ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ AIR India 787 Beijing ரக விமானம் AI 171 அப்படின்ற விமானம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 நாள் முன்னாடி விபத்து ஏற்பட்டு பயங்கரமான ஒரு விபத்து அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ அதில் நிறையா பிரேக்கிங்கான ஃபேக்ட்ஸ் வந்து ரிலீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ குற்றவாளி இவர் தான் அப்படின்ற மாதிரி நம்மெல்லாம் வந்து ஒரு வீடியோ போட்டோடனே நிறைய அது வந்து பேரால் பார்க்கப்பட்டு, அதை எப்படி நீங்களே டைட்டில் இப்படி போடுறீங்க, எல்லாரையும் குறை சொல்கிறீங்க, நீங்கள் எப்படி போடுறீங்க அப்படின்ற மாதிரி நிறைய ஒரு சில கமெண்ட்ஸ்லாம் வந்துருந்துச்சு. நிறையா பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க, பரவாயில்ல நல்லா உடச்சி பேசியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ திருப்பியும் இந்த கான்ட்ரவர்சி பயங்கரமான ஒரு பீக்குக்கு வந்து வந்திருக்கு அப்படிங்கிறது தான். அதுலேயும் ஒருத்தருடைய இறப்பை அந்த டைம்ல கூட இப்படி ஒரு கடுமையான விமர்சனம் பண்ணுறதற்கு மக்களுக்கு எப்படி மனசு வருது அப்படிங்கிறது எனக்கு சத்தியமாக புரியல. ஏன்னா AIR INDIA தரப்புலேருந்து புதிய CCTV காட்சிகள் ஒரு பக்கம் இறக்குறாங்க, இன்னொரு பக்கம் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எப்படி தப்பிச்சாங்கிற ஒரு CCTV வருது, இன்னொரு பக்கம் இவர் தனியாக ஒரு இடத்துல இருந்து அந்த தப்பித்தவர் இருக்கார்ல, தனியாக ஒரு இடத்துல நடந்து போய் அங்கேருந்து திருப்பி உள்ளே வந்து வர்ற மாதிரி பண்ணுறாரு. ஸோ ஆக்சிடென்ட் ஜோன்லேயே அவர் இல்லை, அவர் வந்து சும்மா வந்து உள்ளே வந்துட்டு திருப்பி வெளியே வராரு, விபத்தை ஏற்படுத்தியிருக்காரு, அவர் தான் காரணம் அப்படின்ற மாதிரி. சரி, புதுசாக வந்த CCTVயில் என்னென்ன பிரேக்கிங்கான நியூஸ் கிடச்சிச்சு, அப்படியே ஒரு பொருள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே விழுது, அது என்ன பொருள் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள். அதுக்கு முன்னாடி இந்த CCTVயை ஒரு தடவை பார்த்துட்டு நீங்கள் வாங்க, இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பேசுவோம். ஸோ பார்த்துட்டிங்களா, வேற லெவலில் உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும் எப்பட்றா அந்த இடத்துல வெடி விபத்து ஏற்படுத்தி பயங்கரமாக வந்து எரிஞ்சிட்ருக்கு. பட் இந்த மனுஷன் வந்து அப்படியே நடந்து போய் அந்த இடத்துக்கு ஆப்போசிட்லேருந்து உள்ளே போகிறாரு, திருப்பியும் அந்த இடத்துல இருந்து அப்படியே ஃபோன் பேசிட்டே வெளியே வந்துட்டு வராரே, எப்பட்றா அது சாத்தியம்? அப்போ இவர் தான்டா குற்றவாளி அப்படின்றதற்கு இதுதான் உதாரணம். அட பாவமே, இதுதானா அப்படின்ற மாதிரி கடைசி மக்களை ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு, மக்களை குழப்பியும் இருக்கு. ஏன்னா இந்த சந்தேகம் ஏற்படுமா அப்படின்னு சொல்லிட்டுனா அது ஏற்படும் தான். ஆனால் ஒருத்தன் உயிரை பிழைச்சி தட்டு தடுமாறி எந்திரிச்சு வர்றது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், 242 பேர் அந்த ஃப்ளைட்டில் உங்க முன்னாடி இறந்து போகிறப்ப நீங்கள் அங்கே இருந்து வெளியே வந்திருக்கீங்கிறப்ப நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அதுலேருந்து நீங்கள் வெளியே வர்றதுக்கே பயங்கரமான ஒரு இம்பேக்ட் வந்து கிரியேட் பண்ணியிருக்கும். Let him give some space அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அவன் அவன் அன்னைக்கு வந்து போய் டைம்ஸ் நோவில் போகிறான், சிஎன்என்ல போகிறான், எல்லா இடமும் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் கேட்குறாங்க கேள்வி. அதற்கு அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் எமர்ஜென்சிலேருந்து வந்தேன், அப்புறம் விழுந்தேன், அப்புறம் வந்து மாற்றி மாற்றி வந்து பேசினார். வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொன்னார் அப்படின்னா, என்னை வந்து சுற்றி வந்து என்னுடைய பணமெல்லாம் இருந்தது, நான் வந்து எடுத்து பார்க்க முடியுது, ஒருத்தர் இருந்தார், டக்குன்னு நான் கூப்பிட்டோடனே என்னை கூப்பிட்டு போனார் அப்படின்ற மாதிரி முதல் ஸ்டேட்மெண்ட் அவர்கிட்ட இருந்து வந்தது. ரெண்டாவது அவர் ஹாஸ்பிட்டலில் சேர்த்த பிறகு அவர்கிட்ட வந்து மைக்கை நீட்டி கேட்குறப்ப அவர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, இல்லைங்க எமர்ஜென்சி கதவு வந்து உடஞ்சிருந்தது, அதுக்கடுத்து நான் வந்து திருப்பி கால் வந்து ஈஸியாக இறங்குற மாதிரி வந்தேன், ஆனால் மாடியில் இல்லை, நான் கீழே தான் இருந்தேன், கீழே அப்படியே வந்து கால் வச்சு நான் பாட்டு இறங்கி வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. என்னுடைய எண்ணம் ஃபுல்லாகவே என்னுடைய பிரதர் எங்கே, பிரதர் எங்கே அப்படின்ற மாதிரி அஜய் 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 அப்படின்ற மாதிரி நான் பேசிட்டு தான் போயிட்டு இருந்தேன், மற்றபடி நான் எதுவுமே வந்து பண்ணல அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸில் அவர் வந்து பேசிகிட்டு இருக்காரு. உடனே இங்கே இருக்கிற மக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஐயய்யோ அதை எப்படி இங்கே மாற்றி மாற்றி பேசுகிறாங்க, ஏங்க நீங்கள் கண் முன்னாடி ஒரு மரணத்தை பார்த்து விட்டு உங்ககிட்ட வந்து எவனாவது மயக்க நீட்டி பேசுனீங்கன்னா நீங்கள் பேச கூட மாட்டீங்க, ஆன்னு பார்த்துட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட அந்த நபர் ஏதோ வந்து உளறிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா அவருக்கு இன்னும் வந்து என்ன பண்ணுறாரு என்ன பேசுறாரு அப்படிங்கிறது தெரில. அவருடைய ரீஜனல் லாங்குவேஜில் வந்து பேசுகிறாங்க, அப்போ கூட அவர் ரியாக்ட் பண்ண மாட்டாரு, பன்றாரு. ஏன்னா அவர் அப்படிதான் பேசி ஆகணுங்க. நீங்கள் வேணா அந்த ஃபுட்டேஜ் பாருங்க. இப்போ ரீசெண்டாக அவர் வந்து அவருடைய ஒரு பிரதருடைய இறுதி ஊர்வலத்தில் பங்கெடுத்துக்கிட்டாரு. அதில் அவரை வந்து சொந்தக்காரங்கிட்ட பேசும்பொழுது அவங்களுக்கே எதுவும் புரியல. அந்த மொழியில பேசும் பொழுதே அவர் வந்து திக்கி தடுமாறி தான் பேசுறாரு. ஏன்னா அந்த இம்பேக்ட்டுங்க, நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு ஃப்ளைட்டில் நீங்கள் போயிட்டு இருக்கும்பொழுது டபால்னு விழுந்திருக்கீங்க அப்படிங்கிறப்ப நீங்கள் மட்டும் எந்திரிச்சு பிழைச்சி வரும் பொழுது அவர் எப்படி இருக்கும்? இன்னமும் வந்து இவர் தான் குற்றவாளி, இவர் தான் குற்றவாளின்னு எழுதுனா நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். அதனால தான் நான் அப்படி ஒரு கண்டென்ட் வந்து கிரியேட் பண்ணேன். இப்போவும் அதான் கண்டென்ட். ஏன்னா இன்னமும் அதான் சொல்லிட்டு இருக்காங்க, இன்னும் விசாரணை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் கவனிச்சிங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த ஃபோட்டோ எடுத்தார் தெரியுமா, வீடியோ, அவரை வந்து போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு தனியாக நீங்கள் வந்து வாங்க, உங்ககிட்ட நான் விசாரணை நடத்துன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கீழே விசாரணைகள் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவர்கிட்டையும் சும்மாலாம் விடலை, நீங்கள் ஜாமீனில் வந்து இப்போதைக்கு உங்களை இது பண்ணுறோம், ஏன்னா நீங்கள் பிழைச்சிருக்கீங்க, உங்கள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா எந்த கேஸும் கிடையாது, பட் இருந்தாலும் நீங்கள் இந்த எப்போ நாங்கள் வந்து விசாரணை கூப்பிட்டாலும் நீங்கள் வரணும், ஜாமீனில் விட்ட மாதிரி தான் கணக்கு அப்படின்ற மாதிரி தான் பேசியிருக்காங்களாம். ஸோ அந்த அளவுக்கு நீதித்துறை எல்லாம் வந்து பார்த்துப்பாங்க, அதை பற்றி நீங்கள் கவலைப்படவே வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. சரியா? இன்னொன்று அடுத்த கேள்வி வந்து பிளாக் பாக்ஸில் என்ன வந்து இருந்துச்சு? அவர் வந்து மூணே மூணு வார்த்தைகள் மட்டும் தான் இருந்துச்சு. இப்போதைக்கு முதல் கட்டம் வந்திருக்குங்க. ஏன்னா இப்போ சப்மிட் பண்ணி அது வந்து யூஎஸ்க்கு போகணுமா, அங்கே எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட இருந்து அவங்க ஒரு மீட்டிங் ரெடி பண்ணி அவங்க அரேஞ்ச் பண்ணி எல்லாரும் சேர்த்து ஒரு குழுவாக அதை சேர்த்து அந்த டேட்டா எடுக்கிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆயிரும்ன்றாங்க. ஸோ அதை பற்றி தகவல் தெரிவதற்கு எப்படியும் 10லேருந்து 15 நாள் ஆகும்.
ஸோ அதை வந்து நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது வந்துச்சுன்னா உடனே நம்ம வந்து போட்டுருவோம். அது வந்து நம்ம பார்த்துக்கலாம். அது வந்து இப்போதைக்கு நம்ம அவசரப்பட வேண்டாம், பிளாக் பாக்ஸில் என்ன இருக்குது அப்படின்ட்டு. இது வந்து நம்மளுடைய கருத்தின்படி இன்ஜின் ஃபெயிலியர் தான். ஏன்னா மூன்றாவது அந்த ரேட் அப்படின்றது ஒன்று கீழே இறங்கியிருக்கு, சரியா? அது வந்து இன்ஜின் ஃபெயில் ஆனதான் அதை இறக்குவாங்களாம் பைலட்டு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இன்ஜின் இறங்கிருந்தா இன்ஜின் வந்து செயல்படலை அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ இதை நீங்கள் ரொம்ப குழப்பிக்கொள்ள வேண்டாம். அந்த பிழைத்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிசய பிறவி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க எல்லாம் சந்தேக பிறவியாக இப்போ வந்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னொன்று, இவர் சந்தேகத்திற்கான காரணம் இந்த ஃபுட்டேஜ் நீங்கள் பார்த்துருப்பீங்க நான் போட்டதை. உள்ளே போயிட்டு வெளியே வராரு. அவர் ஏற்கனவே சொன்னார், எனக்கு தெரிஞ்சு நான் வெளியே வந்துட்டு என்னுடைய பிரதரை தேடி தான் நான் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தேன், எனக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியல, எங்கள் அண்ணனை தேடணும் அப்படின்னு சொல்லி அதனால தம்பியோ நான் தேடணும் அப்படின்றது அந்த ஒரு ஒற்றை குறிக்கோள் தான் இருந்தேன்ற மாதிரி அவரே எங்கேயோ போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காப்புல. அப்போ ஒரு சிங்கு பார்க்குறாரு, பார்த்துட்டு கூப்பிட்டு வர்றாரு. இதுதான் வந்து நடந்துச்சு. அதை அவருடைய மைண்ட் செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், விழுந்தப்ப எப்படி இருந்திருக்கும் அந்த இம்பாக்ட் அப்படிங்கிறப்ப மாற்றி மாற்றி தான் பேசி ஆகணும். ஸோ அவர் வந்து எதுவுமே இல்லை அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு தகவல், சரியா? அது வந்து விசாரணை போயிட்டு இருக்கு. மேபி அதில் ஏதாவது வந்து நெகட்டிவாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அதை பற்றி நம்ம வந்து பேசுவோம். ஓகே, பட் இப்போதைக்கு அது இல்லை அப்படிங்கிறது தான். பட் அவரே தான் குற்றவாளி என்று அடையாளப்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறதை பார்க்கும் பொழுது அது ஏன் சந்தேகப்படுறாங்க அப்படின்னா, எப்படி ஃபோன் எடுத்து பேசிட்டு வர்றாரு? ஏங்க, ஃபோனுங்கிறது ஃப்ளைட்டில் வரும்போது ஃப்ளைட் மோடு போடுவோம், கையில் தான் வச்சுருப்போம். ஸோ விழுந்த பிறகு அவர் அவர்கிட்ட தான் இருக்க போது ஃபோன் பேசிட்டு வர போகிறார் எடுத்துட்டு. இப்போ என்ன அதில் என்ன தப்பு இருக்குது? அது ஒரு டவுட்டுன்றாங்க. அது ரூல் அவுட் ஆகிடுச்சு. இந்த மாதிரி உள்ளே வந்துட்டு வெளியே போய் தேடிட்டே இருக்காரு அப்படின்ற மாதிரி. அப்போ வந்து அவருடைய பிரதரை தேடுறதுக்கு எங்கே போய் தேடுவார்? அவர் எங்கேயாவது விழுந்திருக்காரா பார்க்கறதுக்கு போகிறாரு. அதில் என்ன உங்களுக்கு பெருசாக டவுட் இருக்குது அப்படிங்கிறது தெரியல. இந்த ரெண்டு தான் மெயினாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் இந்த நியூஸில் வந்து இருக்கும் பொழுது அவர் வந்து இங்கிலாந்தில் வந்து கிட்டத்தட்ட 20 வருடமாக இருந்திருக்கிறார். அப்போ இங்கிலாந்தில் இருக்கிறவர் எப்படி இங்கிலீஷில் இவ்வளோ வந்து ஸ்டாம்பிளாகி பேசுகிறாருங்கிற அடுத்த கேள்வி வருது. அது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா மட்டும் அவர் தடுமாறல, அவருடைய ரீஜனல் லாங்குவேஜில் பேசும் பொழுது கூட தடுமாறி கொண்டு தான் பேசினார் அப்படிங்கிறது நம்ம வீடியோவும் வந்து இருக்குது நம்மகிட்ட, வேணா அதை பார்த்துக்கோங்க. இந்த ஃபுனரலில் அவர் பேசுவார், அவர் தங்கச்சியோ யாருக்கிட்டையோ வந்து அப்படி பேசும்போது அவர் அங்கே என்ன பேசுறாருன்னு யாருக்குமே தெரில. ஸோ அந்த மாதிரி தான் வந்து பேசி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதை வைத்து இவர் தான் அப்படிங்கிறத நம்மளால் வந்து கண்டிப்பாக கணிக்க முடியாது அப்படிங்கிறது தான் எனக்கு தெரிந்த அந்த ஃபேக்ட் அப்படிங்கிறது தான். சரி, இப்போ ஒரு CCTV release ஆயிடுச்சு. அந்த சிசிடிவியில் என்ன நிகழ்வு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா ஜூம் பண்ணி ஒரு நிறுவனத்தை கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து ஒரு கருப்பாக ஒரு டோர் மாதிரி கீழே வந்து விழுது, அப்படியே வெளியே போகுது. என்னடான்னு சொல்லி ஜூம் பண்ணி கொஞ்சம் அப்படியே பார்த்தோம் அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி டோரு. ஸோ அதுதான் இவர் சொல்கிறாரு. யார்? நம்ம பிழைத்தவர், உயிர் பிழைத்தவர் ரமேஷ் அவர்கள் கீழே விழுந்துருச்சு போல, அப்போ அங்கேயே தள்ளி விட்டுருக்காரு, அப்போ அதுதான் விபத்துக்கு காரணம்ன்றாங்க. ஏங்க, அது டோருங்கிறது இன்னும் கன்ஃபார்ம் பண்ணப்படலை. ஏதோ ஒரு பொருள் விழுந்திருக்கு, அது விசாரணைக்கு போகும். அது மேபி அப்படி இருந்துச்சுன்னா அப்போ மேலேயே வந்து டோரை இது பண்ணிட்டான்னு கேட்டிங்கன்னா இருக்கலாங்க. ஏன்னா அது கீழே விழுது அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. இவர் சீட் பக்கத்தில் இருக்கிறதுனால டக்குன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த உடைச்சி கீழே வருவதற்கான வாய்ப்பும் வந்து இருக்குது.
மிதிச்சு தள்ளி விட்ரு, ஏன்னா கீழே விழ போகுது எப்படியும் அப்படிங்கிறது தெரிஞ்சு இதெல்லாம் நடந்திருக்கலாம். பட் எல்லாம் ஒரு தெளிவான பிறகு தான் நம்ம வந்து பேச முடியும் அப்படிங்கிறது. ஏன்னா சிசிடிவி அப்படி சொல்கிறாங்க, பட் அது மேபி எதுவாக கூட இருக்கலாம். அது எமர்ஜென்சி கதவு மட்டும்தான் இருக்கணுமா அப்படிங்கிறது கிடையாது, எதுவாக இருக்கும். அதை பற்றி விசாரணையும் போய் கொண்டு இருக்கு அந்த சிசிடிவியில். இன்னொரு சிசிடிவியில் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க பாருங்க, அவங்க தப்பிக்கும் காட்சி வந்திருக்கு. அது பயங்கரமாக இருக்குது. மேலேருந்து கீழே ரெண்டு ரெண்டு பேராக வந்து காலை பிடிச்சி கையை பிடிச்சி இறங்கி தொங்கி கீழே விழுறது பார்க்கும் பொழுது நமக்கு வந்து டேய் எப்பா என்னடா இது, இப்படி ஒரு மிராக்கிள்ல இருந்து எவ்வளோ பேர் தப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறதை பார்க்கும் பொழுது நமக்கு வந்து பதட்டமாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ஏர் இந்தியாவிலேருந்து எக்ஸ்பர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து 900 கோடி ரூபா வந்து பிளேன், 900 crores. இது வந்து சேஃபஸ்ட் ஏர்பிளேன். யாருமே வந்து சும்மா வந்து பீஜிங்னாலே ஃபெயிலியர் அப்படிலாம் சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப ஆணித்தரமாக ஒருத்தர் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரு. சரியா? அடுத்து இன்னும் நீங்கள் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா, பதட்டமாக இல்லாமல் அந்த நபர் எப்படி வராரு கீழே அப்படிங்கிறது, யாரும் இந்த உயிர் பிழைத்தவரை பற்றி சொல்கிறாங்க. அது எப்படி ரொம்ப பதட்டம் இல்லாமல் வர்றாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்பொழுது நமக்கு வந்து அவர் மேலே சந்தேகம் வந்து வருகிறது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள். அந்த மாதிரி ஆங்கிலம் தப்பாக தப்பாக பேசுகிறாரு, மொபைல் வச்சுருக்காரு. ஸோ எப்படி அது 242 பேரில் இவர் எப்படி ஒருத்தர் மட்டும் அப்படின்ற அந்த ஒரு கேள்வி. ஸோ மாற்றி பேசியிருக்காரு. இது எல்லாத்துக்குமே ஒரே ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அவர் அந்த விபத்திலிருந்து பிழைத்ததே பெரிய விஷயம். ஸோ அந்த மாதிரி ஆட்களை இந்த மாதிரி விமர்சனம் கண்டிப்பாக செய்யாதீர்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஓகே, எத்தனை சிசிடிவி வந்தாலும் விசாரணை என்ன வருது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா சும்மா விட மாட்டாங்க. 242 பேர் அப்படிங்கிறப்ப ஈஸியாக முடிச்சுட்டு போக முடியுமா? இந்த வடிவேல் காமெடியில் சொல்கிற மாதிரி அப்படியே ஃப்ளைட்டில் வந்துட்டு இருந்தேன்னா இங்கே இறங்கணும், டக்குன்னு திறந்து இறங்கிட்டேன் அப்படின்ற மாதிரி இவரை வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இன்னொன்று பேருங்க, அது அதோட பாவம். இவர் அந்த இறுதி ஊர்வலத்தில் பங்கெடுத்துக்கும் பொழுது எல்லாருமே முஸ்லீமாக தொப்பி போட்டிருக்காங்க. உடனே ஐயோ அப்போ இவர் வந்து மறைச்சி பேரை மாற்றிருக்காரோ இல்லை இது பண்ணியிருக்காரோ, ஒருவேளை இவர் தான் தீவிரவாதின்ற மாதிரி எப்படி எப்படியோ போய் பேச ஆரம்பிச்சிட்டானுங்க திருப்பியும். ஏன்டா இது அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஸோ தயவு செஞ்சு இது கொஞ்சம் அடங்கும் வரை அனைவரும் கொஞ்சம் அமைதியாக இருங்கள் அப்படின்றத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.